Hey guys, welcome to Ithu Epdi Irukku channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்பவே சீரியஸான டாபிக். இது கரூர் ஸ்டாம்பேட் பற்றின டாபிக் கிடையாது. இது Coldrif cough syrup tragedy பற்றின டாபிக். மத்திய பிரதேஷ்லையும் ராஜஸ்தான்லேயும் cough syrup குடிச்சு இன்னசென்ட் குழந்தைங்க உயிரிழந்திருக்காங்க. இது எப்படி நடந்துச்சு, என்னென்ன சிம்டம்ஸ் இருந்துச்சு, கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கு, ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும், இது எல்லாத்தையும் உங்களுக்கு சிம்பிளாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறேன். video கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே புரியும். செப்டம்பரில் மத்திய பிரதேஷில் காஃப் கோல்டுக்கு டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண காஃப் சிரப்பை குடிச்சிருக்காங்க சில பசங்க. இதே சுச்சுவேஷன் தான் ராஜஸ்தான்லேயும். ஆனால் cough syrup குடிச்சிட்டு பசங்களோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமாயிடுச்சு. கொஞ்ச நாள்லேயே மத்திய பிரதேஷில் பதினாலு பேரும் ராஜஸ்தானில் மூணு பேரும் இறந்து போயிட்டாங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் இருந்த சிம்டம்ஸ் என்னென்னா வாமிட்டிங், ஸ்டொமக் பெயின், யூரின் போகிறது கம்மியாயிடுச்சு. டாக்டர் டயக்னோஸ் பண்ணதில் லிவர் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. டாக்டர்ஸ் எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. நார்மல் கோல்டு சிரப்புக்கு இப்படி ரியாக்ஷனானு ஷாக் ஆயிட்டாங்க. இறந்து போனவங்களை போஸ்ட்மார்ட்டம் அண்ட் லேப் டெஸ்ட் பண்ணதில் மத்திய பிரதேஷ் அண்ட் ராஜஸ்தான் கவர்மெண்ட் கண்டுபிடிச்சது என்னென்னா, எல்லாரும் Coldrif cough syrup குடிச்சிருக்காங்க. அந்த காஃப் சிரப்பில் டயெத்திலின் கிளைகால் கலந்துருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. Diethylene glycol D E G, அது வந்து மோசமான கெமிக்கல், இண்டஸ்ட்ரிக்கு யூஸ் பண்ண வேண்டிய கெமிக்கல். அந்த கெமிக்கல் லிக்விடை காஃப் சிரப்பில் கலந்து செல் பண்ணியிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால தான் குழந்தைகள் இறந்தும் போயிருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட் இமீடியட்டாக அந்த காஃப் சிரப் பாட்டில்ஸ் எல்லாத்தையும் சீஸ் பண்ணி பேன் பண்ணிட்டாங்க. ராஜஸ்தானும் இதே தான் பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ண அடுத்த விஷயம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணுது. எதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். இப்போது எதுக்குன்னு சொல்கிறேன். மத்திய பிரதேஷும் ராஜஸ்தான் கவர்மெண்ட்டும் அவங்க லோக்கல் இன்வெஸ்டிகேஷனில் கண்டுபிடிச்சது என்னன்னா, இந்த Coldrif cough syrup S R thirteen batch நம்பரை சேர்ந்தது. அந்த S R thirteen batch twenty twenty five May மாதம் தயாரிச்சிருக்காங்க. ஸோ உங்கள் பாட்டில் இன்க்ரீடியன்ஸில் பார்க்குற போது நம்மளுக்கு மேனுஃபேக்சர் டேட், எக்ஸ்பைரி டேட் பார்ப்போம்ல, அதே மாதிரி பேட்ச் நம்பர் ஒரு ஒரு கம்பெனிலையும் மேனுஃபேக்சர் ஆகிற பொருட்கள் பேட்ச் பை பேட்சாக தான் வெளியே அனுப்புவாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க லோக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு. ஸோ அந்த பேட்ச் நம்பர் வந்து எஸ்ஆர் தேர்ட்டீன் பேட்ச் நம்பர், அது மே மாதம் தயாரிச்சது அந்த கம்பெனியில். ஸோ இதை ட்ரேஸ் பண்ணி அவங்க இந்த பேட்ச் தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்ரீசான் ஃபார்மசூட்டிக்கல்ஸில் தான் தயாரிச்சிருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்ரீசான் ஃபார்மசூட்டிக்கல்ஸ் வேறு எங்கேயும் இல்லை, காஞ்சிபுரம் சுங்குவாச்சத்திரமில் தான் இருக்குது. ஸோ அக்டோபர் ஃபர்ஸ்ட் இந்த information Madhya Pradesh government, Tamil Nadu government கொடுத்துருக்காங்க. இமீடியட்டாக Tamil Nadu F D A inspectors, food and drug association inspectors அந்த சைட்டை விசிட் பண்ணுறாங்க, சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணி டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இமீடியட்டாக கன்ஃபார்மும் பண்ணுறாங்க அந்த சாம்பிள்ஸில் டை எத்திலின் கிளைகால் கலந்துருக்கு அப்படின்னு. Forty six percentage of diethylene glycol கலந்துருக்கு கோல்டு சிரப்ஸில். ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ், ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் இருந்ததுனாலே நம்மளுக்கு ஹியூமன் பாடிக்கு அது பாய்சனஸ். ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் கலந்துருக்காங்க அப்படின்னா எவ்வளோ பாய்சனஸ் தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களான்னு தெரில, ஆனால் பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி ஸ்ரீசான் ஃபார்மசூட்டிக்கல்ஸ். அவங்க கம்பெனியோட குவாலிட்டி கண்ட்ரோல் சரியாக குவாலிட்டி கண்ட்ரோல் பண்ணலை.
ஒரு ஒரு பேட்ச் வெளியே போகும்போது ப்ராப்பராக குவாலிட்டி டெஸ்டிங் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. அவங்க அவங்க வேலையை சரியாக பார்க்கல, அவங்க ரா மெட்டீரியல் சோர்ஸ் செக் பண்ணலை. அவங்க எங்கேருந்து ரா மெட்டீரியல்ஸ் வாங்குறவங்களோ கோல்டு சிரப் பண்ணுறதுக்கு அதில் தான் அந்த கலப்படம் நடந்திருக்கு. அதையும் அவங்க சரியாக செக் பண்ணலை. ஸோ இது குவாலிட்டி கண்ட்ரோல் டீமும் ப்ராப்பராக வேலை செய்யலை, ரா மெட்டீரியல் சோர்ஸ் பண்ணுற டீமும் ரா மெட்டீரியல்ஸ் ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணலை. அவங்க அவங்களுக்கு கொடுத்த சப்ளையர்ஸ் அவங்க மேலேயும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. அவங்க தான் கலப்படம் பான பொருளை அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஃபார்மாசிட்டிக்கல் கம்பெனிக்காரங்க சைட்லேருந்து சொல்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிட்டுருக்கு. இனிமேல் தான் தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு. ஸ்டேட் ரெகுலேட்டர்ஸ் ப்ராப்பராக மானிட்டர் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வராது. அப்பப்போ ரேண்டம் இன்வெஸ்டிகேஷன்ஸ் நடக்கணும். கொடுத்த லைசன்ஸ்க்கும் மேனுஃபேக்சர் பண்ணுற சாம்பிளில் இருக்க மெடிசன்ஸும் சேம் தானா இல்லையா அப்படின்னு செக் பண்ணணும். கவர்மெண்ட் ரூல்ஸ் இன்னும் ஸ்ட்ரிக்ட் பண்ணணும். சீல் வைக்கிறது, பேன் பண்ணுறது மட்டும் பத்தாது. ரூல்ஸ் should be made ஸ்ட்ரிக்டாக. ஒரு ஒரு பேட்சும் வெளியே போகும்போது மேண்டேட்டரி டெஸ்ட் இருக்கணும். அந்த பேட்சில் ஏதாவது ப்ராப்ளம்னா அந்த குவாலிட்டி டெஸ்டிங் டீம் தான் பொறுப்பேற்றுக்கணும். உங்களுக்கு தண்டனையும் இன்னும் ஜாஸ்திப்படுத்தணும். தண்டனையை ஜாஸ்திப்படுத்தினா தான் இந்த மாதிரி சம்பவங்கள் ஃப்யூச்சரில் நடக்காமல் இருக்க பார்த்துப்பாங்க. நிறைய ரேண்டம் இன்ஸ்பெக்ஷன்ஸ் நடக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்காமல் அந்த கம்பெனி சைட்லேருந்து அவங்களுக்கு பயம் இருக்கும். நம்மளால் பர்சனலாக என்ன பண்ண முடியும்? நம்ம மெடிசன்ஸ் வாங்குற போது எப்பயுமே டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மெடிசன்ஸாக வாங்குங்க. எனக்கு புரியுது இந்த மெடிசன்ஸ் டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணது தான், ஆனாலும் இந்த தவறு நடந்திருக்கு. இருந்தாலும் ரேண்டமாக போய் ஏதாவது ஒரு மாத்திரை ஏதாவது ஒரு சிரப்பு வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலாக டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண மெடிசன் நீங்கள் வாங்கினீங்கன்னா டாக்டர்ஸ்க்கு தெரியும் ஏதாவது பிரச்சனை நடந்தாலும் அவங்களால காப்பாற்ற முடியும். டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண மெடிசனே ஃபார்மசியில் வாங்குங்க. அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணாமல் ஏதாவது ஒரு மெடிசன் ரேண்டமாக நீங்களே போய் வாங்காதீங்க. உங்களுக்கு தெரியாத பிராண்டாக இருந்ததுன்னா டாக்டர் ஒரு பிராண்ட் எழுதியிருக்காங்க, ஃபார்மசியில் இன்னொரு பிராண்டு கொடுக்குறாங்கன்னா அந்த பிராண்டை வாங்காதீங்க. டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண பிராண்டே வாங்குங்க. இந்த ஃபார்மசியில் இல்லைன்னா அடுத்த ஃபார்மசியில் போய் செக் பண்ணி கேட்டு வாங்குங்க. அமேசான் ஃபார்மசிலையும் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்விக்கிலையும் உங்களுக்கு ஃபார்மசி இருக்குது. நிறையா ஆன்லைன் ஆப்ஸுமே இருக்குது. நீங்கள் டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண பிராண்ட்லேருந்தே அந்த மெடிசன்ஸ் வாங்கிக்கலாம். அவசரமாக தேவைப்படுதுன்னு சொல்லி ஏதாவது ஒரு ரேண்டம் பிராண்டை வாங்கி போடாதீங்க. போட்டால் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் தவிர்த்துக்கலாம். எக்ஸ்பைரி டேட், பேட்ச் நம்பர் இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எப்போ எக்ஸ்பைரி ஆகுது. சில மெடிசன்ஸ் எக்ஸ்பைரி ஆனால் பாய்சனஸாக மாறிடும். அதனால் நீங்கள் எக்ஸ்பைரி டேட் பார்த்து தான் வாங்கணும் மெடிசன்ஸ். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே குழந்தைங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க சொல்கிற மெடிசன்ஸே கொடுங்க. எவ்வளோ குவான்டிட்டியில் கொடுக்கணுமோ அது அந்த குவான்டிட்டி மட்டும் கொடுங்க. ஜாஸ்தியாக கொடுக்காதீங்க, கம்மியாக கொடுக்காதீங்க. இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்க லைஃப் உங்கள் கையில். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், Coldrif இன்சிடென்ட் நமக்கு ஒரு பிக் லெசன். குவாலிட்டி செக்ஸ்க்கு நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. கவர்மெண்ட்டும் ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன்ஸ் எடுக்கணும், நம்மளும் காஷியஸாக இருக்கணும். கவர்மெண்ட்டோட ஆக்ஷன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஆக்ஷன்ஸ் எடுக்கணும், இதை எப்படி தவிர்க்கலாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டென்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ithu Epdi Irukku சேனலுக்கு. நன்றி, வணக்கம். Thank you.